Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய மாலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்து கொள்ளப்பட்ட வேத வார்த்தை மூன்றே நிமிடத்தில் எண்ணி முடியாத அதிசயத்தை செய்ய போகிறார். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் மூன்றே நிமிடத்தில் நீங்கள் எண்ணி வர பார்த்திருக்க முடியாத அதிசயம் நடக்கும். ஆமீன், ஹல்லேலூயா. இப்போ நம்ம பைபிளில் யோபு ஒன்பதாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். ஆமீன். நம்ம வாழ்க்கையில் ஆராய்ந்து வர நம்ம பார்க்க முடியாத பெரிய காரியங்கள், நம்ம வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சி வர பார்க்க முடியாத பெரிய காரியங்களையும் அதிசயங்களையும் நம்ம வாழ்க்கையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்கிறார். என் வாழ்க்கையில் எப்போவுமே கஷ்டத்தின் மத்தியில் தான் இருக்குது, எப்படி தான் இந்த வாழ்க்கையில் நான் முன்னேற முடியும் அப்படின்னு சொல்லி வறுமையின் மத்தியில் தானே நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், வாழ்க்கையில் ஒரு சமாதானமே இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் சோர்ந்து போயிருக்கிற ஒவ்வொரு காரியங்கள்லையும் ஆண்டவர் பெரிய அற்புதத்தையும் பெரிய அதிசயத்தையும் அவர் செய்ய போகிறார். என்னதான் நம்ம போராட்டத்தின் மத்தியில் வாழ்ந்தாலும், நம்ம பல நிம்மதிகளை இழந்து போன சூழ்நிலையில் இருந்தாலும் அவருடைய கிருபை நம்மளை சூழ்ந்திருக்கும், அவருடைய தயவு நம்மளை சூழ்ந்திருக்கும். ஐயோ, என் வாழ்க்கையில் எதுவுமே நடக்கலை, நான் நினச்ச காரியம் எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லி நீங்கள் சோர்ந்து போயிருக்கீங்களா? உங்கள் சோர்வை நீக்கி உங்களை புத்துணர்வோடு ஆண்டவர் வழி நடத்த அவர் ஆயத்தமாக இருக்கிறாரு. நம்ம சோர்ந்து போயிருக்கிற வேளையில், நம்ம துவண்டு போயிருக்கிற வேளையில் நம்மளை ஆற்ற தேற்ற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம கூட இருக்கிறாரு. நம்ம போகிற வாழ்க்கை சோதனை நிறைந்ததாக இருக்கும், மேடு பள்ளம் நிறைஞ்சதாக இருக்கும். ஐயோ, என்னுடைய வாழ்க்கை இனி அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனாலும் நம்ம வாழ்க்கையில் அதிசயத்தை செய்ய யாரால முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால தான் முடியும். ஏன்னா அவர் அற்புதத்தின் தேவன். நம்ம வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் வருதுன்னு வைங்களேன், அந்த கஷ்டத்தை நம்ம ஐயோ நம்ம என்ன பண்ணுவோம்னா மனுஷன்ட்ட போவோம், போய் சொல்லுவோம், எல்லாமே தெரியும், நம்ம சொல்லியிருப்போம். ஆனால் நம்ப நம்பினா அந்த மனிதர்கள், சில மனிதர்கள், எல்லாத்தையும் நான் சொல்லலைங்க, சில மனிதர்கள் என்ன சொல்கிற சொல்லுவாங்கன்னா, பாரு இவளுக்கு வேண்டியது தான், ஆனால் நம்ம தலை மறைஞ்ச பிறகு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க நடத்தையில் உண்மை இருக்காது, நடிப்பு நிறைஞ்ச உலகம். இந்த நடிப்பு நிறைஞ்ச உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டு தாங்க இருக்கோம். மனித நடிப்பை நம்ம சில டைம் நம்பிடுவோம், ஆனால் அப்படி நம்பக்கூடாதுன்னு சொல்கிறாரு. ஒவ்வொருத்தர்ட்டையும் எது எது சொல்லணும், எது எது சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம ஞானத்தை ஆண்டவர்கிட்ட கேட்கணும். இன்றைய காலகட்டத்தில் பல குடும்பம் பிரியறதுக்கே இதுதாங்க காரணம். மனுஷனை போய் நம்பி சொல்லுவாங்க, ஆனால் அந்த மனுஷன் அதை கேட்டுட்டு யாருக்கிட்ட நம்ம ஏதாவது சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறோமோ அந்த வார்த்தைகளை சொல்கிறாங்க. ஆனால் ஆண்டவர் அப்படி இல்லை, அவர் உண்மை உள்ள தேவன். நம்ம மனசில் இருக்கிற அந்த பாரங்களை நம்ம சொல்லும்போது, நம்ம கவலைகளை அவர்கிட்ட நம்ம சொல்லும்போது அவர் யாருக்கிட்டையுமே போய் சொல்கிறது இல்லைங்க. இவங்களுக்கு வேண்டியது தானே அப்படின்னு சொல்கிறது இல்லைங்க. ஆனால் அதை தீர்த்து வைக்க அவரால் முடியும். உங்கள் மனசில் பாரம் இருக்கா? உங்கள் மனசில் வேதனை இருக்கா? உங்கள் மனசில் ஐயோ நான் இதிலெல்லாம் இருந்து எப்படி வெளியே வருவேன் அப்படிங்கிற ஒரு பாரம் பாடுகள் நிறைஞ்சி இருக்கா? அந்த பாரம் பாடுகள் அனைத்துமே மாறணும்னா, அந்த கவலைகள் மாறணும்னா கண்டிப்பாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கிட்ட போங்கங்க. அவர் உங்கள் கவலை என்ன அப்படின்னு சொல்லி புரிஞ்சு அதுக்கேற்ற வழிவாசல் அவர் திறப்பார். அவர் ஒரு அதிசயத்தை செய்யணும் அப்படின்னு சொல்லி நினச்சா மூணு நிமிடம் இல்லைங்க, ஒரு நிமிடம் போதும் அவருக்கு, ஒரு செகண்ட் போதும், அவர் செய்வார். அவர் கண்டிப்பாக செய்வார். நம்பினவங்களை கைவிட மாட்டார். நீங்கள் நம்புறீங்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் நம்புறீங்களா? நம்புனீங்கன்னா உங்கள் விசுவாசம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத அதை பொறுத்து உங்கள் வாழ்க்கையில், இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஆண்டவர் நீங்கள் எண்ணி வர பார்த்துருக்க முடியாத ஒரு பெரிய அதிசயத்தை அவர் செய்வார். மரிச்சு போன லாசருவை உயிரோடு எழுப்பினவரும் அவர் தான். லாசரு எழும்பு அப்படின்னு சொல்லி அடுத்த செகண்டே அந்த லாசரு உயிரோடு வந்தார். மரிச்சு போன லாசரு தொழு வியாதியை குணமாக்கினவரும் அவங்க தான். அப்போது அவர் எத்தனையோ பெரிய அதிசயங்களை செய்தவர். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சின்ன சின்ன கடன் பிரச்சனைகள், சின்ன சின்ன மனபாரங்கள், சின்ன சின்ன சமாதானம் இல்லாத வாழ்க்கைகள் அனைத்தையும் மாற்ற அவரால் முடியும்.
அவர் கண்டிப்பாக அனைத்தையும் மாற்றுவார். உங்கள் வேதனையை மாற்றுவார், உங்கள் சோதனையை மேற்கொள்ளுவார். மனிதர்கள்லாம் சிரிக்கலாம், ஓடி ஓடி போய் ப்ரேயர் பண்ணுறா, ஆனால் பாரு அவன் வாழ்க்கையில் ஒரு நிம்மதி இல்லை, அவன் வாழ்க்கையில் ஒரு சோர்வு நிறைஞ்ச நிலைமை, அவன் வாழ்க்கையில் ஒரு அவமதிப்பு, அவன் வாழ்க்கையில் ஒரு எந்த ஒரு சமாதானமும் இல்லை. இவன் ப்ரேயர் பண்ணி என்னத்துக்கு சொல்கிற வார்த்தை அதுதாங்க. இவ ப்ரேயர் பண்ணி என்னத்துக்கு அப்படின்னு சொல்லி அடுத்தவங்க சிரிக்கலாங்க உங்கள் வாழ்க்கையை பார்த்து. ஆனால் நீங்கள் சோதனையை கடந்து நீங்கள் வெளியே வரும்போது உயரத்தில் நிற்பீங்க. ஆண்டவர் உங்களை உயரத்தில் சிங்காசனத்தில் அமர்த்துவார். உங்கள் வேதனைகள் அனைத்து மாறும். எந்த மனிதர்கள் உங்களை புறங்கூறினாங்களோ, எந்த மனிதர்கள் உங்களை அவமதிச்சாங்களோ, எந்த மனிதர்கள் இவளுக்கு வேண்டியது தானே, இவனுக்கு வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி உங்களை தரக்குறைவாக பேசினாங்களோ, ஏளனமாக பார்த்தாங்களோ, அந்த மனிதர்கள் மத்தியில் உங்கள் தலையை நிமிர பண்ணி உங்கள் சோர்வை அகற்றி உங்கள் வேதனையை மாற்றி ஆண்டவர் உங்களுக்கு வாழ்க்கையை ஒளியாக மாற்றுவார். ஆமேன், ஹல்லேலூயா. ஒளியாய் அவர் வந்து மாற்றி உங்கள் வாழ்க்கையில் ஒரு புத்துணர்வு நிறைஞ்ச வாழ்க்கையா, துளிர் விடுகிற ஒரு வாழ்க்கையா, பசுமை நிறைந்த ஒரு வாழ்க்கையா மாற்றுவார். அதில் உங்கள் விசுவாசம் எப்படி இருக்குது? உங்கள் விசுவாசம் எப்படிங்க இருக்குது? ஆண்டவர் மாற்றுவார்னு சொல்லி விசுவாசிக்கிறீங்களா? சோர்ந்து போய் ஒரு கரையில் முடங்கி போய், ஐயோ என்னுடைய வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே, எனக்கு ஆண்டவர் என் கண்ணீரை துடைக்க மாட்டாரா, என் ஆண்டவர் எனக்கு ஒரு அதிசயம் செய்ய மாட்டாரா, என்னை ஆண்டவர் மறந்து விட்டாரா அப்படின்னு சொல்லி சோர்ந்து போய் விசுவாசம் இல்லாமல் கலங்கி போயிருக்கா? உங்கள் சோர்வை நீக்கிற ஆண்டவர், உங்கள் கலக்கத்தை போக்கிற ஆண்டவர் உங்கள் கரங்களை பிடிச்சி, அம்மா, மகனே, மகளே, நான் இருக்கேன், உன்னை வழி நடத்தி செல்ல, நான் உன் கூட இருப்பேன், உன் பக்கத்தில் இருக்கிறேன், என்னை நோக்கி பாருமா, மகளே, மகனே, என்னை நோக்கி பார், நான் உனக்கு அதிசயத்தை செய்வேன், அற்புதத்தை செய்வேன், நான் உன் கூட இருந்து உன் தகப்பனை போல உன் தாயை போல நான் வழி நடத்தி செல்லுவேன்னு சொல்கிறாரு. இப்படிப்பட்ட அன்பு நிறைந்த தகப்பனை ஒரு விசை கூட நம்ம இப்போ கண் நிறைந்தோடு பார்க்கலாமா? சின்ன ஜெபம் செய்யலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாருங்கப்பா. அவங்க வாழ்க்கையில் மூன்றே நிமிடத்தில் ஒரு பெரிய அதிசயத்தை செய்வேன்னு சொன்னவரே, எண்ணி முடியாத அதிசயத்தை செய்வேன்னு சொன்னவரே, அப்பா அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய அதிசயம் செய்ய போவதற்காக நன்றி, அற்புதம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறார். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் எண்ணி முடியாத பெரிய அதிசயத்தை ஆண்டவர் செய்வார். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன்.